என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது இன்றைக்கு அநேக மக்கள் தங்கள் வாழ்க்கையில் சமாதானத்தை இழந்து தவிக்கிறார்கள். சமாதானத்தை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல், தனிப்பட்ட வாழ்க்கையில் சமாதானம் இல்லாமல், வேலையில் சமாதானம் இல்லாமல், தொழிலில் சமாதானம் இல்லாமல் சமாதானத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிற நிலையில் ஜனங்கள் இருக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட ஒரு சமாதானத்தை இழந்து தவிக்கிற ஒருவேளை இந்த வார்த்தை கேட்பீர்கள் என்றால், இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களுக்கென்று ஒரு விசேஷித்த சமாதானத்தை வைத்திருக்கிறார். ஆமை சொல்லுங்களேன். ஏசாயா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆ, என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும், அப்பொழுது உன் சமாதான நதியைப் போலவும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகள் போல இருக்கும். ஆமை சொல்லுங்களேன். இந்த காலை வேளையிலே உங்க வாழ்க்கையில தேவன் கொடுக்கிற சமாதானம் நதியை போல இருக்கும். அந்த நதி பரவி போகக்கூடியதாக இருக்கும். உன் சமாதானம் உன் வாழ்க்கையில உன் எல்லைகளை பரவி போகக்கூடியதாக கர்த்தர் வைத்தருளுவார். ஒரு மிகப்பெரிய நடிகர் சொன்னார், நான் அநேக பணங்களை சம்பாதித்து விட்டேன், என்னிடம் கோடிக்கணக்கில் பணம் இருக்கிறது, ஆனால் எனக்கு பத்து சதவீதம் கூட என் வாழ்க்கையில சமாதானம் இல்லை என்று அவர் புலம்பி தீர்த்தார். சமாதானத்தை தேடி அலைந்து திரிகிற ஜனங்கள் ஏராளம். குடும்பத்திலும் சமாதானம் இல்லாமல் தவிக்கிற மக்கள் இன்றைக்கு சமாதானம் எங்கு கிடைக்கும் என்று சொல்லி கோடிக்கணக்கில் பணத்தை செலவழித்து சமாதானத்தை தேடி அங்கும் இங்கும் அலைந்து திரிகிறவர்களாக ஜனங்கள் காணப்படுகிறார்கள். சமாதானத்திற்காக பணங்களை செலவழித்து அநேக இடங்களுக்கு செல்கிறார்கள். சமாதானத்திற்காக ஜோசியக்காரர்களை சந்திக்க செல்கிறார்கள். என் அன்புக்குரியவர்களே, ஆனால் தேவாதி தேவன் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்கிறார், கற்பனைகளை கவனித்து பாருங்கள், உங்களுக்கோ சமாதான நதியைப் போல வரும். சமாதான பிரபுவாகிய தேவாதி தேவன் நம்முடைய தேவன். இந்த உலகம் கொடுக்கக்கூடாத சமாதானத்தை நான் உங்களுக்கு வைத்திருக்கிறேன், என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி அவர் வாக்குரைத்திருக்கிறார்களே. அப்படிப்பட்ட ஒரு சமாதானத்தை இந்த காலை வேளையிலே உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் கர்த்தர் கொடுத்தருளுவார். சமாதானம் இழந்து தவிக்கிற உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் இந்த புதிய சமாதானத்தை இந்த காலை வேளையிலே அவர் கொடுப்பார். அது மாத்திரமல்ல, உங்கள் நீதி சமுத்திரத்தின் அலைகளை போல இருக்குமா? நீதி கிடைக்காமல் இருக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையில் நீதி கிடைக்காமல் இருக்கிறதா? நீங்க செய்யற காரியங்கள் நீதி கிடைக்காமல் இருக்கிறதா?
அந்த கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், உனக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? உனக்கு விரோதமாய் வழக்காடுகிறவன் யார்? ஏகமாய் நிற்கிறார்களோ? கவலைப்படாதே, உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போல இருக்கும். உனக்காக கர்த்தர் நீதி செய்வார். துன்மார்க்கிற மனுஷன் உனக்கு விரோதமாய் எழுதி எழும்பி நிற்கிறாரா? கர்த்தர் அவனுக்கு நீதி செய்வார். கவலைப்படாதீர்கள். உங்களுக்கென்று கர்த்தர் விசேஷித்த சமாதானத்தை வைத்திருக்கிறார். அந்த சமாதானத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய கரம் தங்கியிருக்கும். உங்கள் சமாதானம் நதியைப் போலும் உங்கள் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலும் புரண்டோடும்படி கர்த்தர் செய்தருளுவார். உங்க வாழ்க்கையில ஒரு புதிய சமாதானத்தை காண்பீர்கள். உங்களுக்கு நீதி கிடைக்காம தான் கர்த்தர் உங்களுக்கு நீதி செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த புதிய சமாதானத்தை உங்கள் வாழ்க்கையிலே எந்த நாள் முதல் காண்பீர்கள். ஆமை சொல்லுங்களேன். செபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சமாதானத்தை இழந்து தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு சமாதானத்தை கொடுத்தருளும் ராஜா. இந்த உலகம் கொடுக்க கூடாத சமாதானத்தை நீர் கொடுக்கிறீர் அல்லவா? அப்படிப்பட்ட சமாதானம் ஒவ்வொருடைய குடும்பத்தினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ஆளுகை செய்யட்டும். அப்படி நீ செய்ய போவதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய பிள்ளைகளுடைய சமாதானத்துக்கு விரோதமாக எழும்புற சத்துருவின் அரண்களை இயேசுவின் நாமத்தினால் நான் கடிந்து கொள்கிறேன். ஆண்டவருடைய கரமுடைய பிள்ளைகளோடு கூட இருந்து சமாதான நதியைப் போல அவருடைய நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போல புரண்டோடும்படி செய்தருளும். அப்படி செய்வதற்காக கோடா கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, உங்க வாழ்க்கையில் சமாதான நதியைப் போல புரண்டு ஓடும். God bless you.